கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க நான் வெயிட் பண்றேன் நான் கண்டிப்பா ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ண பட் கொஞ்சம் டைம் என்ன கம்ப்ளைண்ட்னா என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்டில் இல்லை இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் அதை தான் நான் கம்ப்ளைண்டாக உள்ள வச்சிருக்கேன் ஒரே நிமிஷம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன் நான் கண்டிப்பா எல்லாருமே அட்ரஸ் பண்ணுவேன் இப்போ என்னன்னா அவர் என்னை ஏமாத்திருக்காரு இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும் அவர்தான் இந்த குழந்தையோட அப்பா அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் ஆமா ஆமா ஆல்ரெடி பண்ணியாச்சு இஸ் பீன் இயர்ஸ் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது

കല്യാണം ചെന്നൈലതാ നട തിരുവേദി അമ്മൻ കോൺസി இந்த போட்டோ போட்டீங்களா வந்து அவர் பிஸ்னஸ்ல இருக்காரு பிளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க வெளியே எதுவும் வந்து வேண்டாம் ஸோ அதனால நாங்க பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்கா நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன் வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல இந்த குழந்தையோட அப்பா அவரு